இது மணிமேகலையோட part-9 video. இந்த வீடியோல மணிமேகலையோட துறவு வாழ்க்கையை பத்தி பார்க்கலாம். ஆபுத்திரனா பார்த்ததுக்கு அப்புறம் வஞ்சி மாநகர் வந்த மணிமேகலை கண்ணகி கடவுளை வணங்குறாங்க. பத்தினி கடவுளாகிய கண்ணகி தன்னோட முற்பிறப்பு வரலாற்றை மணிமேகலைக்கு எடுத்து சொல்றாங்க. அதை தொடர்ந்து கண்ணகி மணிமேகலை கிட்ட மாற்று வேடம் எடுத்து மற்ற சமய கருத்துக்களையும் தெரிஞ்சிட்டு வர சொல்லி வேண்டிக்கிறாங்க. மணிமேகலையும் அதற்கு ஏற்ப மாதவன் வடிவு எடுத்து பிராமணவாதி முதல் பூதாவாதி வரை இருக்கக்கூடிய எல்லா சமயங்களோட கொள்கைகளையும் தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய பௌத்த பள்ளியில தவம் செஞ்சுக்கிட்டு இருக்க கோவலன் தந்தை மாசாத்துவனை மணிமேகலை பாக்குறாங்க. அவரும் தன்னோட முற்பிறப்பு வரலாற்றை மணிமேகலை கிட்ட சொல்றாரு. மாதவியும் சுதமதியும் கச்சி மாநகர்ல இருக்காங்க அப்படின்ற விஷயத்த மணிமேகலைக்கு தெரியப்படுத்துறாரு. கச்சி மாநகர்ல இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப பசியால வாடுறதுனால அங்க போய் பசிப்பிணி போக்க சொல்றாரு. மாசாத்துவன் வார்த்தைக்கு இணங்க மணிமேகலை தன்னோட உண்மையான வடிவம் எடுத்து கச்சி மாநகருக்கு போயிடுறாங்க. இதன் பிறகு கச்சி மாநகர்ல என்ன நடந்தது அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.